நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு முக்கியமான வீடியோ தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் ரீசண்டாக வெளியான ஒரு தற்காலிக வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேலத்தில் உள்ள தந்தை பெரியார் பல்கலைக்கழகம் இருக்கு இல்லைங்களா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்ச் பொசிஷன் அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ்டி ஃபண்டட் ப்ராஜெக்டில் வெளியாக இருக்குது. இந்த பதவிக்கு என்ன போஸ்ட்டு, இந்த ஸ்கீமில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு போஸ்ட்டு, அது என்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் SAA அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டு மூலமாக ஒரு ஸ்கீம் வருது. அந்த ஸ்கீமில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய போஸ்ட், அதாவது ஒரு ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டில் உங்களால் எவ்வளோ நாள் அந்த ப்ராஜெக்ட் போகுதோ நம்ம அவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க தற்காலிகமான ஒரு வேலை வாய்ப்பு தான். எப்போ வேணால் என்ன பண்ணலாம், நம்ம அந்த இந்த இதை அவங்க ஸ்டாப் பண்ணும்போது நமக்கு வேலை இல்லாமல் போகலாம். விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்க. இதுக்கு யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேட் டிகிரிக்கு எனி டிசிப்ளின், ஓகேங்களா? ஸோ ஏஜ் லிமிட்டு, சேலரி, இது எல்லாமே வந்து டிஎஸ்டி அந்த இது இருக்கு இல்லையா ப்ராஜெக்ட்டு, அதில் அதை அனௌன்ஸ் பண்ணி போடுவாங்க. இது எப்போ வரையும் இருக்கும்னா 22 மார்ச் வரைக்கும். ஸோ அந்த சேலம் மாவட்டத்தில் சுற்றி இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த ஏதாவது ஒரு டிகிரி படிச்சுட்டு இப்போ படித்து முடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 2 மந்த் 3 மந்த்னாலும் அது என்ன ப்ராஜெக்ட்டு அதில் அவங்க ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து ஒரு நல்ல இதாக இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வாக்கிங் இன்டர்வியூ மட்டும்தான். ஸோ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விருப்பம் உள்ளவங்க girijae@periyaruniversity.ac.in அந்த மெயில் ஐடிக்கு இது கீழே ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி தேவையான டாக்குமெண்ட் என்ன பண்ணுங்க வச்சு இதை மெயிலில் அனுப்பிச்சிடுங்க. அவ்வளோதான். இன்டர்வியூ வச்சு இந்த போஸ்டிங் போடுவாங்க. டிஏ டிஏ கிடையாது. ஒரு 3 மாதத்துக்கு தான் இந்த post, scientific administrative assistant post. So லோக்கலில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அப்ளை பண்ண சொல்லுங்கள், ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் அந்த மெயிலில் வந்து அவங்கள கனெக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you.